வணக்கம். BS சமையல் டுடே ஸ்பெஷல் பாசிப்பருப்பு பாயாசம். ஒரு கப் பாசிப்பருப்பு, ஒரு கப் வெல்லம், வால்நட், முந்திரி, பாதாம் போடலாம். ஆனால் வந்து முந்திரி நான் போடலை, வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம் முந்திரி. அண்ட் தேங்காய் அதிகமாக போடணுன்னு அவசியம் இல்லை, அதனால கொஞ்சமாக எடுத்துருக்கேன் நான். ஏலக்காய், சுகர் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சாப் பண்ணுறதுக்காக பாதாமும் வால்நட்டும் சாப் பண்ணணும். சாப் பண்ணி நெய்யில் நம்ம ரோஸ்ட் பண்ணி போடணும். இப்போ பாசிப்பருப்பை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு கப் பாசிப்பருப்பு, பாசிப்பருப்பை ரொம்ப ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக சூடானா போதும். கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிட்டு அப்புறமா நெய் போட்டுக்கலாம். இப்போ லைட்டாக கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டு ஃப்ரை பண்ணவும் நல்லா ஸ்மெல்லாக இருக்குது. போதும், ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணது போதும், ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப் பாசிப்பயிருக்கு 3 கப் தண்ணி வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு ஃப்ரை பண்ணி குக்கரில் போட்டிருக்கேன். இப்போது இதில் ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு அதே கப்பில் 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். 3 கப் தண்ணி ஊற்றி இதை வேக வச்சு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ குக்கரில் வந்து பாசிப்பருப்பு வந்து வேக வச்சுருக்கேன். அது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளார நம்ம வந்து நெய் போட்டு இந்த பாதாம் வால்நட்டு இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதோட கொஞ்சம் தேங்காவையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு விசில் வந்துருச்சு, ஸ்லோ பண்ணிக்கலாம்.
இது வந்து முழுசாக போடுறத விட நீங்கள் சாப் பண்ணி போட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்னொன்று குழந்தைங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வால்நட் சேர்த்துருக்கேன். வால்நட் வந்து அதிகமாக வந்து பிள்ளைங்க அப்படியே சாப்பிட மாட்டாங்க. இதோட நம்ம சேர்த்து கொடுக்கும்போது அவங்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆன பிறகு இதுலேயே நம்ம தேங்காவையும் போட்டுடலாம். தேங்காவையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணி ஆஃப் பண்ணிடுவோம். வெந்தோடனே இதை அதோட ஆட் பண்ணிக்கலாம். இதை இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுக்கிட்டோம். அதை ஃப்ரை பண்ணி ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், இந்த வெல்லத்தில் வந்து மண் இருக்கும். அதனால வந்து இதை நம்ம பாகாக காய்ச்சி ஊற்றுனோம்னா அந்த மண் அடியில் நின்றுக்கும். அதனால் இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகனா ரொம்பலாம் வேக வைக்க வேண்டியதில்லை. இது வந்து கரைஞ்சா போதும். இந்த வெல்லம் பாகு காய்ச்சணும்னா அவசியம் இல்லை. வெல்லம் மட்டும் நம்ம கரைஞ்சிச்சுன்னா போதும். இது நல்லா ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. ஈவினிங்கில் பாசிப்பருப்பு பாயாசம் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. வெல்லம் கரைஞ்சா போதும். குக்கரில் ஒரு விசில் வந்துச்சு, வெந்துக்கிட்டு இருக்கு. ஒரு 10 மினிட்ஸ் வச்சா போதும் பாசிப்பருப்பு.
இன்னொரு சவுண்டு வந்துருச்சு. ஸ்லோலே வச்சு 3 சவுண்டு எடுத்துக்கோங்க. இது எல்லாமே வெல்லம் எல்லாமே கரைஞ்சிருச்சு. நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு, பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாசி பருப்பு வந்து வெந்துருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த பாருங்க, குலைவாக நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணிக்குவோம். ஸ்மாஷ் பண்ணிவிட்டு இது கூட இப்போ அந்த பாகை வந்து ஆட் பண்ணிக்குவோம். மேலாக ஊற்றிக்கங்க பாகை. நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் நிறையா வேணும்னா இதே அளவில் அதிகமான குவான்டிட்டியோடு நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போது இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பாதாம், வால்நட்டு, தேங்காய் எல்லாத்தையுமே இதோட ஆட் பண்ணிக்குவோம். இதோட ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டுட்டா நமக்கு அந்த அந்த வெல்லத்தோட டேஸ்ட் இருக்கும். அதனால ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் மட்டும் போட்டால் போதும். இது கூட கொஞ்சம் ஏலக்காய் சுகர் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாசிப்பருப்பு பாயாசம் வந்து நம்ம வெள்ளைப்பாகு, அதோட முந்திரி, பாதாம், தேங்காய் எல்லாம் ஃப்ரை பண்ணது, அதோட கொஞ்சம் ஏலக்காய் போட்டு சுகர் பொடி பண்ணியிருந்தோம்ல அது, அதுக்கப்புறமா உப்பு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டிருக்கோம். பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.